இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று கிரக பயிற்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். வகையில் முதலாவதாக இந்த நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். சந்தோஷம் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம். அந்த மாதிரி தான் நான்காம் நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகும் போது பாதகாதிபதி சுக்கிரன் என்பதால் அவர் நீச்சமாவது அத்தனை நல்ல விஷயம். விஷயத்திலே தடைகளை தரக்கூடியவர் யாரோ அவர் இல்லாமல் போனால் அதை விட சந்தோஷம் எதுவும் கிடையாது. இந்த ஆள் இருந்திருந்தானா எனக்கு, நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆள் இருந்திருந்தானா என்னால் இந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது. என் ப்ரொமோஷனை பத்து வருஷமாக தடை பண்ணி வச்சு தான் வந்தான். இவர் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனார், நல்ல மனுஷன் வந்தார், எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாரு. சில கேரக்டர்கள் சில கேரக்டர்களோடு சேரவே சேராது. அவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு ப்ரொமோஷன் வாங்க விடாமல் நம்மளை சாவடிக்கிறதெல்லாம் இந்த நான்கு ஒன்பது கூடிய இந்த சுக்கிர பகவான் நீச்சமாகும்போது தலைமை நீங்கள் எதிர்பார்த்தபடி மாறும். நீங்கள் நினைச்ச ஏழு கூடிய சூரியனும் நீச்சம்.
நினைச்சபடி மாறும்.
உங்களுக்கு ஏழு கூடிய சூரியன் நீச்சமாகும்போது என்ன ஆகும்னா, இந்த சூரிய பகவான் ஏழு கூடியவர் களத்திரக்காரகன், களத்திரக்காரகன் சுக்கிரன் நீச்சம், ஏழு கூடிய சூரியன் நீச்சம். அப்போ என்ன மாதிரி ஏழு கூடியவன் நீச்சத்தை போலவே குரு பகவான் ஆறில் உச்சமாகிறார் இந்த அக்டோபர் மாதம்.
அதே மாதிரி
இதுதான் பெரிய ட்விஸ்ட்டு இந்த க கும்பராசிக்காரர்களுக்கு. குரு உச்சம் பெறுவது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு தற்செயல் நிகழ்வு தான். ஆனால் அதற்கு நீங்கள் காலமெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், ரெண்டு கூடியவன் பதினொன்று கூடியவன் அவன்தான். அவன் உச்சமாகும் பொழுது தனாதிபதியும் லாபாதிபதியும் உச்சமாகிறார். புதுசாக வேலை கிடைக்க போகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த கும்பராசிக்காரர்களை சொன்னாலே மனதில் குதூகலம் வந்து விடுகிறது. கும்பராசிக்காரர்கள் குற்றமற்றவர்கள், கும்பராசிக்காரர்கள் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான், நேர்மையும் உண்மையும் வாய்மையும் நிரம்ப பெற்றவர்கள். அப்புறம் மற்றவங்கெல்லாம் என்ன சும்மாவான்னு கேட்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. இவர்களுக்கு ஒரு நூல் அதிகம், இவங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உண்மையுடையவர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று கிரக பயிற்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். வகையில் முதலாவதாக இந்த நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். சந்தோஷம் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம். அந்த மாதிரி தான் நான்காம் நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகும்போது பாதகாதிபதி சுக்கிரன் என்பதால் அவர் நீச்சமாவது அத்தனை நல்ல விஷயம். ஒரு விஷயத்திலே தடைகளை தரக்கூடியவர் யாரோ அவர் இல்லாமல் போனால் அதை விட சந்தோஷம் எதுவும் கிடையாது. இந்த ஆள் இருந்திருந்தானா எனக்கு, நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆள் இருந்திருந்தானா என்னால் இந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது. என் ப்ரொமோஷனை பத்து வருஷமாக தடை பண்ணி வச்சு தான் வந்தான். இவர் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனார், நல்ல மனுஷன் வந்தார், எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாரு. சில கேரக்டர்கள் சில கேரக்டர்களோடு சேரவே சேராது. அவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு ப்ரொமோஷன் வாங்க விடாமல் நம்மளை சாவடிக்கிறதெல்லாம் இந்த நான்கு ஒன்பது கூடிய இந்த சுக்கிர பகவான் நீச்சமாகும்போது தலைமை நீங்கள் எதிர்பார்த்தபடி மாறும். நீங்கள் நினச்சபடி மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் எங்கள் ஒரு பாஸ் உங்களுக்கு செட் ஆகலை, கம்பெனிக்கு போகிறதுக்கே உங்களுக்கு வெறுப்பாக இருக்குது, காலையில் எந்திரிச்சா கம்பெனிக்கு போகிறதுக்கே பிடிக்கல சார் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், அவர் அந்த பாஸே மாறிட்டார். சந்தோஷம். அவர் நார்த் இந்தியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இனிமேல் நீங்கள் வந்து புதுசாக ஒரு பாஸ் வந்திருக்காரு, சுந்தரமூர்த்தின்னு பேர், அவர் தான் இனிமேல் பார்த்துக்க போகிறார். நன்றி சுந்தரமூர்த்தி, thank you அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஏற்படும். நான்கு ஒன்பது கூடையவர், ஒன்பது கூடையவர் நிச்சயம் அப்பா. சில பேர் வீட்டில் அப்பா அம்மாவே பெரிய ப்ராப்ளமாக இருப்பாங்க. சில பேர் வீட்டில் அவர்களுக்கு இந்த யதார்த்தம் புரியாது. அவர்களே ஏதாவது ஒன்று குடும்பத்தில் பாதி குழப்பத்துக்கு காரணம் அப்பா அம்மாவாகவே இருப்பாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பெருவா பெரும் பெரித பெரும்பாலும் அவங்களுடைய அம்மாவாலே பெரிய சிக்கல்கள் ஏற்படும். ஏன்னா நான்கு ஒன்பது கூடியவர் பாதகாதிபதி என்பதால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி நாலுன்னா அம்மா, ஒம்போதுன்னா அப்பா. இந்த நான்கு ஒன்பது கூடியவர் பாதகாதிபதி என்பதால் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த அமெரிக்காலாம் நமக்கு செட் ஆகாதுப்பா, என்னப்பா பண்ணு பண்ணால் சாப்பிட்றாங்க, இதெல்லாம் ஒரு வா சாப்பாடாப்பா, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னை கொண்டு போய் ஊர்லேயே விட்டுருப்பா, அந்த மாதிரிலாம். இந்த அவர்களை வச்சு மேனேஜ் பண்ணுறது, நம்ம வீட்டில் நம்ம ஒய்ஃபை வச்சு மேனேஜ் பண்ணுறது அது மிகப்பெரிய டாஸ்க்கு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பேரியராக இருக்கிறது அதோட பெரிய டாஸ்க்கு. இவங்க எண்ணங்கள் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க எண்ணங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அது அது எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணி நீங்கள் நடுவில் ஒரு சிறந்த நாட்டாமை என்ற பெயர் எடுப்பீர்கள். அந்த மாதிரி நான்கு ஒன்பது கூடியவர் ஆட்சி நீச்சமாகும் பொழுது அந்த அப்பா அம்மானால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. ஆனால் பிரச்சனையே எங்கே தெரியுமா ஆரம்பிக்குது? இந்த நான்கு ஒன்பது கூடையவர் வந்து யாராக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் சுக்கரனா போயிடுறார். சுக்கரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கர வித்தக வெந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேன். அந்த சுக்கரமூர்த்தி தான் வந்து கலத்திரக்காரகன், காதலுக்கு அதிபதினு சொல்கிறோம். இந்த மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் நீச்சமாகும் போது மனைவியினால் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள் இல்லாமல் போகுது. வீட்டில் ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னாங்க. வீட்டில் மனைவியினுடைய அருள் இல்லாத எந்த ஒரு வீடுமே எந்த ஒரு காரியமுமே ஜெயிப்பதில்லை. காரணம் என்னென்னா மனசு ஒரு நிலையாக இருக்காது. உங்களுக்கு வந்து மனைவி அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷப்படுத்துகின்ற ம மகிழ்ச்சி ஊட்டுகிற ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர பாரம் கொடுக்கக்கூடிய விஷயமா. சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். நான் அழகாக சொல்கிறேன், சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். ஒரு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது சிறகு. கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ சிறகு தான். அந்த சிறகு தான் பறவையின் பலம். அந்த சிறகு நல்லா இருக்கும்போது பறந்து உயர உயர போகலாம். அது நனைந்து விட்டால் அதுவே பாரம். அது அவங்களால மேலே போக விடாமல் அந்த பறவையை தடுத்துரும். அதே போலத்தான் அந்த மனைவியை நீங்கள் பதிச்சுப்பீங்க. நான்கு ஒன்பது கூடிய ஒரு நீச்சமாகும் பொழுது மனைவிக்கு தெரிஞ்சு எதாக இருந்தாலும் செய்யுங்க. நான் அடிக்கடி சொல்கிற ஒரு பாயிண்ட் தான், மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்ல வேண்டாம், தெரியாதுன்னு சொல்கிறது தான் உங்கள் பாதி பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றிடும். நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நீச்சமிடும் பொழுது மனைவியினால் ஏற்படக்கூடிய மன சங்கடங்கள் போன்றவை அதிகமாகும். இதில் ஏன் இந்த பாயிண்ட்டை திருப்பி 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 உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏழுக்குடைய சூரியனும் நீச்சம். உங்களுக்கு ஏழுக்குடைய சூரியன் நீச்சமாகும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரிய பகவான் ஏழுக்குடையவர் களத்திரக்காரகன், களத்திரக்காரகன் சுக்கிரன் நீச்சம், ஏழுக்குடைய சூரியன் நீச்சம். அப்போ என்ன ஆகும்? மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு ஒரு ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். சில பேர் என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைப்பாங்க. உலகத்திலேயே நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உடம்புக்கு செரிச்சிட போகுது. லிவர் எல்லாம் ஒரு விஷயமா? நீங்கள் தம் கட்டினா கூட மூச்சு விடாமல் இருக்கலாம். நுரையீரல்லாம் ஒரு விஷயமா? நீங்கள் தூ யோசிக்கலாம் யோசிக்காமல் இருக்கலாம். மூளெல்லாம் ஒரு விஷயமா? இந்த மாதிரி நீங்கள் சொன்னால் அதெல்லாம் சின்ன விஷயம் மாதிரி தெரியும். இதில் ஏதாவது ஒரு இடர்பாடு வரும்போது தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய முக்கியமான ஹார்மோன். இந்த ஒரு ஆர்கான் இல்லைன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க. அப்போது இந்த ஒரு ஆ அது மாதிரி தான் மனைவியும், அவங்க அமைதியாக இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் ஒரு விஷயமான்னு தோணும். அதை நீங்கள் டச் பண்ணும்போது தான் தெரியும், ஆஹா அணுகுண்டுக்குள்ளே தலையை விட்டுட்டோம்டா அப்படிங்கிறதே உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். She has most the வீட்டில் இருக்க எல்லா பவர்களும் உடையவள் யாருன்னா மனைவி தான். அதனால் ஏழுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பொறுப்புகளை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு கேஷுவலாக இருங்க. புத்திசாலிகள் எல்லா பொறுப்பையும் அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ப்ராப்ளம் வராது. புத்தி இல்லாத நம்மளே நம்மளே ஹேண்டில் பண்ணும்போது தான் எல்லா பிரச்சனையும் வரும். ஸோ இப்போ ஏழு கூடிய நீச்சம் என்பதால் வெளிநாடு செல்வதற்கு பணம் கட்டுறவங்க, நான் வந்து ஃபாரின் கூட்டு போகிறேன்னு சொன்னால் சார் கனடாவில் வேலைன்னு பச்சையாக போய் சொல்லிட்டான் சார், அவனை நம்பி நான் பணம் கொடுத்தேன், உங்களை யார் நம்ப சொன்னா, உங்களுக்கு தான் நேரம் சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியுமே. நம்புறது, நம்பி பணம் கொடுக்க போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். ஏழு கூடியவன் நீச்சம் என்பதால் காதலர்களுக்குள்ள காதல் பிரச்சனைகள் வருவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். தேவையே இல்லாமல் ஒரு காதல் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி ஏழு கூடையவன் நீச்சத்தை போலவே குரு பகவான் ஆறில் உச்சமாகிறார் இந்த அக்டோபர் மாதம். இதுதான் பெரிய ட்விஸ்ட்டு இந்த க கும்பராசிக்காரர்களுக்கு. குரு உச்சம் பெறுவது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு தற்செயல் நிகழ்வு தான். ஆனால் அதற்கு நீங்கள் காலமெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், ரெண்டு கூடையவன் பதினொன்று கூடையவன் அவன்தான். அவன் உச்சமாகும் பொழுது தனாதிபதியும் லாபாதிபதியும் உச்சமாகிறார். புதுசாக வேலை கிடைக்க போகுது, தொழிலில் நல்ல பேர் எடுக்க போறீங்க, பணம் கொட்ட போகுது, நிறைய விஷயங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனைவி மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க, மற்றபடி நல்லா இருக்கு. ராசியிலே ராகு, அப்போ ராசியில் ராகு வரும்போது என்ன ஆகும்? எண்ணங்கள் பிறழும், குடிக்கலான்னு எண்ணம் வரும், வேற யாராவது பெண்களால் பிரச்சனை வரும், எஸ்ஸில் ஆரம்பிக்கிற ஏழு ஆரம்பிக்கிற பெண்களால் பிரச்சனை வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். இங்கே நடக்கிற யாகங்களில் கலந்துக்கோங்க. உங்கள் பேர் வச்சு ராசி நட்சத்திரம் வச்சு யாகம்லாம் பண்ணித்தரோம். நாற்பத்தெட்டு நாளில் உங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் சேலஞ்சிங்காக தீர்த்து தருகிறோம். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.